தம்பி பேர் சொல்லுங்க.
ராஜேஷ்.
ராஜேஷ். வயசு?
இருபத்தி ஒம்பது, இருபத்தெட்டு முடிஞ்சுது.
சொந்தத்தில் அமையாது,
ம்.
அசல்ல தான் அமையும். அவங்க நினைக்கிறது நடக்காது, அவங்க நினைச்சிருக்கிறது நடக்காது.
யார் நினைக்கிறது? பையன் நினச்சிக்கிது.
ஆமா, அது நடக்காது, அது நினைச்சு நிக்காது. புரியுதா? அம்மா நினைச்சதுதான் நடக்கும். இந்த மாசம் ஃபுல்லா விட்டுடுங்க, அடுத்த மாசம் ட்ரை பண்ணுங்க. நீங்க தேடி போற இடம் நல்ல மாதிரி அமையும்னு கொடுத்துருக்காத்தா.
தேடி போகிற நல்ல மகன்.
தேடி போகணும், அதுவா தேடி வராதான், நம்ம தேடி போகணும்னு கொடுத்துருது உங்களுக்கு மட்டும்.
நம்ம நம்ம தான் தேடி
நாடி போனா நல் மாதிரியாக நம்மளை நாடி வரும். அப்ப நாடி போனோம்னா நம்ம தேடி போகணும். என்ன மற்றபடி வேற ஒரு குறையும் இல்லை.
நம்ம தேடி போகணும்.
பையன் நல்லா நேரம்லாம் நல்லா இருக்குது, நேரம் கூடி வந்துடுச்சு, ஒரு குறையும் இல்லை.
ம். அவன் வேணாம் வேணான்ட்டு தள்ளி போட்டுனே போகிறான் அந்த கல்யாணம்.
கல்யாண யோகம் வந்துடுச்சு. அவன் போட மாட்டான், இந்த ஒரு மாசம் தான் பேசுவான்.
ஆ. ஆ.
அடுத்த மாசம் நீ என்ன சொன்னாலும் சரின்னுவான், உனக்கு மறுப்பு பேச மாட்டான். என்ன
ம். ம்.
எதுக்கு என்னாலும் இப்படி கேளு. ஆ சுத்திக்க மாட்டாங்க, காலில் உடைக்கூடாது அந்த கனியை, கையில தான் உடச்சு விடணும்.
ஆ. சரி.
கையில உடச்சு விட்டுருவோம் வீட்டாண்ட.
வீட்டை சுற்றி வீட்டை சுற்றி
ஆமா, கையில உடச்சு விடணும். ஏன்னா மனத்துக்காக வாங்கின கனியை காலில் உடைக்க கூடாது.
வீட்டை சுற்றி விடலாமா?
ஆமா, அதாவது மாசமா இருக்கிறது வாங்குறதும் கல்யாணத்துக்கு வாங்குற கனியும் காலில் உடைக்க கூடாது, விரையும் பண்ணக்கூடாது.
ம். ம்.
குறை தீரதான் காலில் உடைக்கணும், நன்மை சேர்க்கறது கையில உடைக்கணும்.
ம். சரி.
என்னங்க சூளத்துல குத்திருங்க,
சுற்றிடலாமா இப்போ?
நல்ல மாதிரி நாடி வரணும். இதோ இந்த பக்கம் குத்தணும், இப்படி குத்துங்க.
ம்.
குத்திட்டு ஓடியாங்க, சீக்கிரமா ஆரம்பிங்க. நல்லா நினைச்சு குத்துங்க.
விலகு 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 அம்மா வரா விலகு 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 அம்மா வரா விலகு விலகு எகிரி வரா வழிமறிச்சி நாம
யாரும்மா வந்துருக்குது?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
எகிரி வரா துள்ளி வரா ஆவேசமா ஆடி வரா வழிமறிச்சி நாம நின்னா கோபப்படுவா அவ துணியத்தான் விரிச்சு வருவா
கனி கொடு.
கிட்ட
நம்மை காக்க ஒதுக்க சொல்லுவா. விலகு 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 அம்மா வரா.
இக்கனிய மூன்று நாள் அவன் கையில் கொடுத்து கொடுத்து பெருகி கொள்ள வேண்டும்.
ம் ம்
பெருகி கொன்று அவர் இல்லறத்தில் என் பூஜையில் என் காலுக்கடியில் வைக்க வேண்டும்.
ம்
ம்.
ம் சரிங்க.
விலகுதா?
ஆ
மூன்று நாளுக்கு அப்பாற்பட்டு என் மகளிடத்தில் உறவாட சொல்.
ஆ சரிம்மா. எந்த நேரத்தில் வேணாலும் வாங்கி இப்போ வச்சுக்கலாம் இல்லைம்மா?
குறை இல்லை,
சரிம்மா. ஏன்னா வேலைக்கு போக போல் செய்ய போல், அதனால தான் கேட்குறேன்.
குறை இல்லை.
கையில் கொடுத்து
ஆனால் அன்றைக்கி ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு வாங்கிறதுக்கு இல்லை.
இது என்ன சரி, இன்றிலிருந்து மூன்று நாள் அவன் கையில் கொடுத்து பெருக வேண்டும்.
ஆ ஆ பெருகும்போது இவன் கையெல்லாம் படலாமா?
அவன் வாங்க
குறை இல்லை.
சரிம்மா.
அவன் வாங்கலைன்னு.
வாங்கலைன்னா என்னம்மா பண்ணுறது?
இதை நகைச்சுவை என்றால் நகைச்சு வைக்க மாட்டார்களா?
இது
ஆ
எடுத்து வைக்கினா எடுத்து வைக்க மாட்டேன். நீங்கள் சொன்னால் செய்ய போகல.
ம் ம்
ஆ சரிம்மா.
இதை அப்பக்கம் நகைச்சுவை என்று கூறி வை.
ம்
கூறி வைத்தால் நகைச்சு வைப்பான்.
சரிம்மா. சரிம்மா.
விலகுதா?
ஆ
சரிங்க.
அதே போல் இரு நாள் இதை இடம் மாத்தி இடம் மாத்தி நகைச்சு வைக்க சொல்.
ம் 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 சரிம்மா.
வைத்தால் இதை அப்பாற்பற்று மூன்றாவது நாள் யாருடைய கைரேகையும் படக்கூடாது.
ம் ம் சரிம்மா.
இக்கனியை அன்றே அழைத்து வர சொல்.
ம்
மூன்று நாளுக்கு அப்பாற்பட்டு.
மூணாவது. சரிம்மா.
கொண்டு வர வேண்டும்.
ஆமாம், மூணு நாளைக்கு அப்புறம்னா செவ்வாய்க்கிழமை வரும்.
ஆம், அழைத்து வந்தால் எப்பொழுது நாடி வரும், எந்த திசையிலிருந்து வரும், விலகுதா
ம் ம் ம்
சரிங்க
என்று நான் உறுதி தரேன். ஏனென்றால் அக்கனி நாள் கடந்து சென்றது.
ம் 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 ம்
அதனால் அக்கனியில் வந்து மனம் முடியும் என்றுதான் உகுத்து கொள்வது. எந்த திசையில் வரும் என்று உகுத்து கொள்ள அல்ல.
சரிம்மா.
சரிங்க.
விலகுதா?
ம் வேலைக்கு பையன்ட்டு வேலை கொஞ்சம் வேறு வேலை
ம்
அதே போல்
பார்த்து.
ம்
அவனுக்கு என் சற்றி பொருளை அழிக்க சொல்.
சரிம்மா. சரி.
அழித்தால் அவன் இவன் சொல் கேட்டு அறிந்து நிற்பான்.
ம் சரிம்மா.
ஆ என்ன சொன்ன?
பொருளை தான் மருந்து
ம் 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 ம்
பொருள் அதான் சொன்னேன்.
மருந்து கொடுக்க சொல்கிறாங்களே அது.
வேறு என்னவென்று கூறு.
வேற என்ன கேளுங்க.
அதான்
இப்போ ஏதோ வேலை வருதுன்றாங்க பையனுக்கு. அது
அப்ளை பண்ணுறேன்.
கையை மேலே வை. இப்படி இப்படி
அப்ளிகேஷன் கொடுத்துக்குறேன்.
எப்படி?
நல்மாரியாக வரும். அவன் நினைத்தது நல்படியாக நடக்கும்.
ம் சரிங்க.
விலகுதா?
வேலை ம் இது பணம்.
குறையில்லை. அதை இன்று கனி பெருகக்கூடாது மகனே.
சரிம்மா.
சரி சரி.
விலகுதா?
ம்
ஆ வேலை.
அல்ல என்றால் இன்று பெருகினாலும் அதை மூன்றாவது நாள் தான் விரயம் பண்ண வேண்டும்.
ம்
ம்
உன்னால் அன்று விரயம் பண்ண இயலுமா? கூறு.
புரியுதா? இன்னைக்கு வாங்கினாலும் மூணாவது நாள் அது அம்மா மூணாவது நாள் என்ன பண்ணணுமா அதை?
ம்
அதை விரயம் பண்ண வேண்டும்.
அதான்
சரி.
அதில் அவன் பேரை நாடி விலகுதா நல்மாரியாக வர வைத்து கொடம்மா என்று கூறி அதை விரயம் பண்ண வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ விரயம் பண்ண இந்த இடத்துலையேவா இல்லை வேறு எங்கேனா பண்ணணுமாம்மா?
என் சூலத்தில் எவ்விடம் இருந்தாலும் குறையில்லை. ஆனால்
ஆ
அதை விரயம் பண்ண வேண்டும்.
அப்போ பழம் இன்னைக்கு வாங்கிட்டா கூட ஞாயிற்றுக்கிழமை அதில் பேர் எழுதி எங்கன்னா அங்காளம்மா கோயிலில் போய் குத்திடணும் அப்படின்றாங்க.
ம் ம் சோளத்தை கொடுத்துடலாம்.
வச்சிடணும். முடியுமா? ஆமாம். ஆனால் அன்றைக்கி கரெக்டாக செஞ்சிடணும்.
கொடுத்துடலாம்.
மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அதிகமாக தான் ஆகும்.
ம்
இரண்டு ஒண்ணுக்கு அதை விரயம் பண்ண வேண்டும்.
நம்ம பதினோரு மணிக்கெலாம் செய்யணுமா காலைல? பதினோரு மணிக்கு, பகல் பதினோரு மணிக்கு.
எப்போ? என்னைக்கு?
ஞாயிற்றுக்கிழமை வருது மூணு நாள்னா.
ஞாயிற்றுக்கிழமை.
குத்திடலாம் அங்காளம்மா.
கூறு.
சரிம்மா, செய்கிறா புள்ளியம்மா.
ஆ
கரெக்டாக செய்யணும். செய்யாமல் போயிட்டீங்கன்னா இன்னும் அது பிரச்சனை அதிகமாக தான் இருக்கும்.
அதை மறுபடியும் உனக்கு அது இரண்டாகத்தான் மாறி நிற்கும்.
ஆ அதுதான் அதான்.
சரிங்கம்மா. அப்போ
சரி வாங்கிக்கிறீங்களா இல்லை அன்றைக்கி?
அதான் வீட்டில் வச்சுருந்து எடுத்துன்னு போயிட்டு அதை குத்திடலாம்.
ஆ
கனி மாற்றினாலும் பலன் இருக்காது.
ஆ கனி பத்திரமா வைக்கணும், தனியாக வைக்கணும் அது.
சரிம்மா.
ஆ
ம்.
ம்
இந்தாங்க.
இக்கனியில் அவன் பேரை உரித்து விலகுதா நாடி வர வேண்டும் என்று அதில் உரித்து இதை என் சூலத்தில் கொடுக்க வேண்டும்.
ம் இதில் எழுதணுங்களா?
இங்கேயும் ஆமாம், இங்கேனா குத்தலாம், இல்லை அங்கேயே அங்காளம்மா கோயில் இருக்குதுல்ல, ஆ இங்கே கூட வந்து குத்தலாம்.
இங்கே வந்து கூட குத்தலாம்ல பதினோரு மணி.
குறையில்லை, நன்மை நன்றாக நடக்கும்.
அதனால் ஒன்றும் பதினோரு மணிக்கு இங்கே எடுத்துன்னு வந்து குத்துறீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணி இங்கே வந்து குத்தணும். பேர் எழுதி வச்சுட்டு வீட்டில் ரூமில் வச்சுருக்கணும், பூஜை ரூமில்.
ஆமாம், வீட்டில் வச்சுக்கோங்க. ஆமாம், இங்கே எடுத்துன்னு வந்து குத்துங்க.
ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு இங்கே எடுத்து.
என் சாம்பரை
இந்தாங்க, இந்தாங்க.
எனக்கு எப்படிம்மா இருக்குது? நல்லா இருக்குங்களா இப்போ?
கையை மாதிரி
ம் ம்
கிட்ட வாங்க.
உடலில் ஒன்றும் அல்ல.
ம்
நீ முன்பை விட இப்ப நன்றாகத்தான் உள்ளாய்.
சரிங்க.
விலகுதா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஆம் அல்லையா? குறையில்லை.
ம்
உன் உடல் உள்ளத்திலும் கலக்கமாக உள்ளது.
ம்
ஆனால் இப்போது அந்த கலக்கம் அல்ல, விலகி சென்றது.
ம்
விலகுதா?
ஆ
உடலில் தெம்பும் ஒரு படி மேல் உள்ளது.
சரிங்க. ம்
குறையில்லை. இனி நன்மைத்தான் அவ்விடத்தில் நடக்கும், தீமை அல்ல.
எல்லாமே நம்ம இப்போ இருக்கிற வீடு எல்லாம் நல்லா இருக்குங்க.
குறையில்லை.
ம்
இனி அவ்விடத்திலே நீ வசிக்கலாம். அவ்விடத்தை விட்டு நகர கூடாது.
ம் ஓகேங்க. ம் சரிங்க.
சென்று வா.
ம்
கனி கொடு. நன்றாக உள்ளாய், நன்றாக உள்ளாய்.
அங்காளம்மா தாயே.
இப்போ கிட்ட வந்து
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
ஆண் மகனா பெண் மகனா?
பெண் மகள்.
ம் சரி வாங்கிட்டுமா. கிட்ட வாமா, இப்படி வா.
தள்ளி பாப்பா. பாப்பா தள்ளி.
கிட்ட வா. வாப்பா வாப்பா, அப்படி வா, பக்கத்தில் இருந்து உட்காரு. கையில் மூடுமா அம்மா, ரெண்டு கை வச்சு மூடு. என்ன பிரச்சனை வந்து நினச்சிக்காத. ஆ கொடுமா.
நீ நன்மை என்று நினைத்தாய், ஆனால் உன்னை அது தீமையாக நின்றது. விலகுதா? ஆனால் அவ்விடத்தில் உறவாடினது உனக்கு நெஞ்சு வரைக்க வஞ்சமாக உள்ளது. நன்மை அல்ல, அது மட்டும் அல்ல, உன்னை எவ்விடமும் நாடக்கூடாது. விலகுதா? நீ உன் மண்ணுக்குள்ள உன் கட்டிய மாங்கலிட்ட உன்னிடத்திலிருந்தும் நீ பிரிந்து செல்ல வேண்டும். நீ தனிமரமாக அவன் நிற்பது போல் நிற்க வேண்டும். அது போல் உள்ளான். அவனுக்கு செய்ய இயலாது. இதே மண்ணில் இவ்விடத்தில் உள்ளம் ஒரு ஆண்மகன் கையில் அவன் செய்திருக்கான்.
மூணு ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து
இதே மண்ணில்
உள்ளம் ஒரு ஆண்மகன் கையில் அவன் செய்திருக்கான்.
என்ன செஞ்சுக்கிறாப்புலமா?
இந்த மங்கை அவன் கட்டிய மாங்கலிடன் கூட இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
விலகுதா? அவன் தனிமரமாக உள்ள போல் இவளும் தனிமரமாக அனைத்தும் இழந்து நிற்க வேண்டும்.
ம் ம் ம்
விலகுதா? அவன் ஆதரவாக இருக்கக்கூடாது.
ம்
இப்போது எதா இருந்தாலும் அவன் கை கொடுத்து தூக்கி விடுகிறான்.
ம்
அது போல் கை கொடுக்க கூடாது. நாம் நிற்பது போல் அவள் நிரபாணியாக நிற்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ளது.
ம் சரி, என்ன தான் தீர்வு அதுக்கு என்ன பண்ணுறது இப்போ?
இக்கனியை என் மக கிட்ட கொடுக்க சொல்.
ம்
அது யார் என்று என் மகள் உரித்து தருவாள்.
ம் ம் ம்
விலகுதா? ஆனால் இந்த மண்ணுக்கு நாடி வந்த ஒரு ஆண்மகன் அல்ல.
ம் இந்த மண்ணுக்கு ம் ம் அதுதான் கேட்குறேன், அதுதான் கேட்குறேன்.
நாடி வந்த அந்த ஆண்மகன் அல்ல,
வேறு யார்?
அந்த ஆண்மகன் அல்ல.
ஆ
அதே போல் இவ்விடத்தில் வசித்திருக்கும் அந்த ஆண்மகனும் அல்ல.
ஆ ஆ சரி.
விலகுதா?
ம் ம்
ஆனால் இவ்விடத்தை உலாவி இருக்கும் ஒரு ஆண்மகன்.
ம் அதுபோல் யாரும் இல்லையாம்மா இந்த ஏரியாவில்?
அவன் ஆணும் பெண்ணும் சேர்ந்திருந்த அர்த்தநாரீஸ்வரனாக இருப்பான்.
ம்
இக்கனியை என் மக கையில கொடு, எந்த திசையில் இருக்கும் என்று அதில் உகுத்திருக்கேன்.
ம் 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 சரிம்மா, கொடும்மா, கனி கொடு.
அதை உனக்கு உகுத்து கொடுப்பான்.
அமாவாசை அன்னைக்கு பெரிய பிரச்சனையாச்சுமா.
அவன் என் மண்ணில் என்னிடத்தில் விலகுதா உன்னை இரண்டாக வகுர வேண்டும் என்று என் மண்ணில் அவன் துண்டித்து வைத்தான்
ம் எதை?
நாணயத்தை.
ம் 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 ம்
விலகுதா? அதை துண்டித்து வைத்து இவள் வாகனத்தில் போகும்போது அடிச்சு தூக்கி இவ துண்டாக போக வேண்டும் என்று துண்டித்து வைத்தான்.
ம் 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 ம்
விலகுதா? என் கனியை எட்டாக வகுந்து எட்டு திசையில் கட்டுப்போட்டு வைத்திருக்கான்.
ம் அதுக்கு என்ன?
விலகுதா?
ஆ
அதை என் மண்ணிலே என் மயானத்திலேயே நடந்தது.
ம் ம்.
விலகுதா?
ம்.
இந்த மாதம் வருவதற்குள்ளேயே ஒரு செய்தி ஒன்று அவன் காதால் கேட்க வேண்டும்.
ம். ம்.
ஆனால் அவன் செய்த முறை அது சரி அல்ல.
ம். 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 ம்.
விலகுதா?
ம்.
ஏனென்றால் அவனுக்கு முறைப்படி செய்ய அல்ல.
ம். ம், தெரியாது.
அவன் ஏதோ ஒன்று செய்தால் தூக்கி கொடுக்கும் என்ற எண்ணத்தில் அவன் செய்து வைத்திருக்கான்.
ம். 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 ம்.
இக்கனியை கொடு, என்ன செய்வது என்பதை என் மகள் கூறுவார்.
ம்.
அதன்படி செய்து வைத்தால் உனக்கு நன்மை பிறக்கும்.
ம்.
அல்ல என்றால் தீமை உன்னை நாடி வரும்.
ம். சரிம்மா.
மலை அளவு குறையினாலும் கடுவளவுக்கு நாடி நிற்கும்.
அதுக்கு தாம்மா உன்னை நம்பி வந்துருக்குது அந்த குழந்தை.
அம்மா பக்கத்தில் வந்து அமாவாசை அன்னைக்கு என் தாலி, என் அந்த மண்டை மண்டை மாலை நீ செய்வ நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அமாவாசை அன்னைக்கு என்னை வச்சு.
அதை தானேடி நான் கூறினேன் இப்போ.
இல்லைம்மா, பக்கத்து வீட்டுக்காரங்கம்மா. அமாவாசை அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணாங்கம்மா.
அவன் செய்த நடத்திய நாடகம் கடுகளவு உனக்கு பழித்து நிற்கிது. விலகுதா?
புரியுதும்மா.
இதில் கொடு, நான் முழுவதுமாக உகுத்திருக்கேன். அவள் என் மகள் உகுத்து தருவாள்.
சரிம்மா, அதை வாங்கிக்கோம்மா, வாங்கிக்கோம்மா.
சரிம்மா.
முடிஞ்ச பிறகு சொல்லுவாங்க என்ன நடந்தது ஏது நடந்தது.
ம்,
போதும், முந்தானை முடிப்புட்டு. வேற என்னம்மா?
வேற என்னவென்று கூறு.
வேற என்ன பிரச்சனை?
வேற இடத்துக்கு போகலான்னு பார்க்குறேம்மா.
வேற இடத்துக்கு போயிடலான்ட்டு பார்க்குறோம்மா. ஏன்னா அந்த
இந்த கனி உன் மண்ணில் போய் நீ என்னிடத்தில் அழைத்து வர வேண்டும்.
ம். ம். சரிம்மா.
ஏனென்றால் அவன் மண்ணில் வைத்திருக்கானா இல்லை என்றால் உனக்கு வைத்திருக்கானா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
ம். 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 சரிம்மா.
அவன் உனக்கு வைத்திருந்தால் எந்த மண்ணில் போனாலும் அந்த கருமம் தீராது.
ம். ம். ம்.
மண்ணுக்கு வைத்திருந்தால் மண்ணை இடமாறினால் குறையில்லை, உனக்கு நன்மை பிறக்கும்.
ம். ம். சரிம்மா, சரிம்மா.
நான் கூறுவது விலகுதா விலகலையா என்று கூறினால் நான் விளக்கம் தருகிறேன்.
புரியுதா? புரியல, புரியுதுல்ல?
புரியுதுமா, புரியுதுமா, புரியுதுமா,
ஏம்மா, இப்போ அந்த கனி அந்த கனி என்னைக்கு எடுத்துன்னு வர சொல்கிறேன்?
கூறு, உனக்கு விலகினதை என்னிடத்தில் கூறு.
புரியுதுமா.
கூறு.
அம்மா மேலே இருக்காங்களாம்மா?
அது என்ன
எனக்கு
நான் கூறியதை நீ கூறடி முதல்.
இப்போ சொன்னாங்களா? அது என்னன்னு புரியுதா?
நான் திருப்பி சொல்லு, நீ சொல்லு.
புரியல.
மறந்துட்டேன்.
அதாவது உன் மண்ணுக்கு செஞ்சிருந்தா அது
அது வேற
நீ வசிக்கும்
மண்ணு இது பண்ண.
இடத்துக்கு போனா
ஆ,
இடத்தில் அவன் நீ மண்ணோடு மண்ணாக ஆக வேண்டும் என்று உன் மண்ணுக்கு வைத்திருந்தானா, அதை நீ உன்னுடைய உரிமையாளராக இருந்தால் உனக்கு அது பாதிக்கு ஏற்படும்.
அந்த மண்ணுக்கு
அல்ல என்றால் நீ நகன்று நின்றால் ஒன்று குறையும் அல்ல. அவன் மண்ணுக்கு வைக்காமல் உன் தலைக்கு வைத்திருந்தானா, நீ எவ்விடம் மாறினாலும் உன் தலையில் வைத்ததை அதை தீர்க்க முடியாது.
அது எங்கே இருந்தாலும் அப்படி தான் வரும், உன்
என்ன வழி?
அதுக்கு என்ன வழிமா?
மேலே தான் வரும். அதுதான் இப்போ கனி.
அதை தான் கூறுகிறேன். என் கனி உன் மண்ணில் சென்று என்னிடத்தில் வர வேண்டும்.
சரி,
அப்போதுதான் நான் உகுத்துக் கொள்ள வேண்டும், அவன் மண்ணுக்கு வைத்தானா உன் தலைக்கு வைத்தானா என்று.
சரிம்மா, இப்போ அந்த கனி என்னைக்கு மாற்றணும் சொல்கிற?
சரிம்மா.
அதை இன்ற நாளிலிருந்து ஐந்தாவது நாள் அழைத்து வர சொல்.
ஆ. ஆ, செவ்வாய்க்கிழமை தான் சொல்கிற போலம்மா. அந்த கனி வீட்டில் வைக்கிற கனியை வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை சொல்கிறாங்க.
ஆனால் ஒருவன் தொடக்கூடாது.
யாரும் தொடக்கூடாது, புரியுதா?
அதை ஒருவர் கைரேகை மட்டும்தான் உள்ளனும்.
ம். யார் கை யார் கை ரேகம்மா?
விலகுதா? உன் மண்ணிலிருந்து ஒரு ஆடை ஒன்று மறைந்திருக்கிறது.
உன் துணி.
துணி காணாமல் போயிருக்குதா?
மறைந்திருக்கிறது.
ம்.
அந்த ஆடை அவன் கையில் தான் உள்ளது. ஆனால் அவன் செய்ய சாத்திக்கமாவாது. அவன் ஒரு திருநங்கை இடத்தில் கூறியிருக்கான்.
யார் துணிம்மா அது? யார் துணி அது?
இரண்டு பேருதுமே, ஆணும் பெண்ணுதுமே துண்டித்து எடுக்கப்பட்டது.
ரெண்டு பேருமே ஆ கட் பண்ணி எடுத்துக்கிறாப்புல. சரிம்மா,
எங்கள் அக்கா செய்வன செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கம்மா.
என் மக இடத்தில் கூட உனக்கு விளக்கம் தருவாள்.
அது கனி கொடு, அது கனி கொடுத்துட்டு.
மற்றவர் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா
விலகுதா? நான் கூறுவதை நீ ஏற்றுக்கொள்.
சரிம்மா.
சரிங்கம்மா.
வேற என்னம்மா?
வேற
என் சாம்பலை கொடு.
அப்பா பொட்டு வச்சு குழந்தை
பாப்பா கிட்ட வா, ஏந்து வா, ஏந்து நடந்து வா.
முன்ன முன்ன மடி மேலே உட்காருங்க. வேற என்னம்மா?
வேற எதுவும் இல்லைம்மா, அவ்வளோதான்.
அவ்வளோதானே? சரிம்மா. வேற யாரும் கேட்க வேண்டியது இல்லைல்ல, கனி மட்டும் போட்டுங்க.
என் மண்ணில் என் என்னை சுமந்து இந்த இல்லறத்தை வலம் வந்தாய்.
ம் ம். யாரும்மா?
யார் என்னை சுமந்து வலம் வந்தாள்?
சேவை செய்கிற ஒரு மகன்.
என் கரகத்தை தூக்கி இந்த மண்ணை வலம் வந்தது யார்?
இது கோயிலுக்கு சேவை செய்கிற ஒரு பூசாரிம்மா.
வலம் வந்தாய்.
ஆ ஆ
ஆனால் வலம் வந்து இந்த மண்ணில் இருந்து என்னை வைத்து விட்டு உன் இல்லறத்துக்கு சென்றாயே, என்னிடத்திலிருந்து ஒரு கனி பெருகி போய் உன் மண்ணில் வைக்க வேண்டும்.
ஆ ஆ.
பல பேருடைய சிந்தனையும் பல பேருடைய பொல்லாப்பையும் போக்க வேண்டும் என்றது உனக்கு அறியவில்லையா மகனே?
இல்லைம்மா. சரிம்மா, இந்தாம்மா இந்தாம்மா கோச்சிக்காத.
மகனே, இந்த இல்லறம் முழுவதுமாக அதுக்காக தாண்டா உன் புத்திக்கு திகட்டவில்லை என்று நான் கூறுகிறேன்.
நீயே கொடுப்பேம்மா. ம். சரிம்மா, நீயே இருக்கும்போது அப்புறம் எனக்கு என்னம்மா கனி?
நான் எப்பொழுதும் உன் கூட உலாவி வர மாட்டேன்.
ஆ ஆ
விலகுதா? உன்னை நான் உலாவி வந்தாலும் என் பாதுகாப்புக்குள் என் கட்டுக்குள் வைத்திருந்தாலும், ஆனால் உன் இல்லறத்துக்குள்
ஆ. ம் ம்
அவ்விடத்தில் தீங்கு நிறைய உள்ளது.
ம். அது இருக்குது, இல்லைன்னு சொல்ல இருக்குது.
விலகுதா? அது மட்டுமல்ல, உன் முன்பு உன்னிடத்திலேயே உன் கூட பழகிற அனைத்து பேருமே உன்னிடத்தில் நல் சொல் உள்ளது.
ஆ. ம் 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 ம்.
ஆனால் உன் பின்பு சொல்லல்ல, நீ பணிபுரியும் இடத்திலேயே உள்ளது.
அது இருக்குது, அதிகமாக இருக்குது.
விலகுதா?
ம்.
அவ்விடத்தில் மூன்று ஆண்மகன் உள்ளான்.
ஆமாம்.
அந்த முப்பருக்குமே இவன் இந்த அளவுக்கு தழைச்சு நிற்கிறானே, இதை எப்படியாவது அடிமட்டத்துக்கு ஆக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது.
ம் ம். ஆத்தா இருக்கிறது எனக்கு கவலை இல்லைம்மா.
இக்கனியை அகண்ட பொட்டிட்டு
ம் ம்
விலகுதா?
ம்.
இது போல் வைத்துக்கொள்.
சரிம்மா
எப்போதும் நான் உனக்கு துணையாக உள்ளேன்.
சரிம்மா சரி.
இது யாரு தம்பி கொடுத்ததா?
ம் ம்
மூன்று நாள் இதை அவன் கையில கொடுத்து வாங்கி வைக்கணுமா?
ம் ம்
நீங்க வந்து கையில கொடுத்தா வாங்க மாட்டோம்னு சொல்லிடுறீங்க.
ம்
அப்போ இந்த கனியை வந்து அது எங்கேயாச்சும் வச்சுட்டு இதை எடுத்து அங்கே வை, இல்லை அங்கேருந்து கொஞ்சம் மாற்றி வை. அது மாதிரி சும்மா அவன் கையை தொடுற மாதிரி. இந்த வேலை உன் வேலை தான் எப்படியாவது. இல்லை ஒரு நாள் தொட்டா கூட பரவாயில்ல,
ஒரு நாள்லாம் பண்ணி
ஒரே நாள் தொட்டா கூட பரவாயில்ல. அந்த ஒரே நாள் இந்த நாளா இருந்தா இன்னும் நன்மை.
ஐயோ.
ஆமா, செய்ய முடியுமா?
பார்ப்பேன்.
ம்
முயற்சி பண்ணுறேன்.
நாளைக்கு செய்யக்கூடாது.
அதை முயற்சி பண்ணுறேன்.
ம்
அதுதான் இன்னைக்குன்னா ஓகே தான். அப்படி நாளைக்கு செய்யக்கூடாது. இது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடாது. குறை தீர்க்கும் நாள் அந்த நாளும் செய்யக்கூடாது. அதோட திங்கக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாது.
இல்லை, மூணு நாள் கழிச்சு எடுத்து வர சொல்லு.
புரியுதா? திங்கக்கிழமைன்னு இந்த கனி இங்க வந்துடணும் இது. அப்ப திங்கக்கிழமை அதுக்குள்ளேயே அவன் தொட்டு இந்த கனி வரணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை இதை அறிய மாட்டேன்.
திங்க
சரி,
இந்த கனி
திங்கக்கிழமை எப்போ எடுத்துன்னு
திங்கக்கிழமை அன்னைக்கு வரணும்.
திங்கக்கிழமை
மூணு நாள் கழிச்சு வரணும்.
வரணும். ஐயோ,
திங்கக்கிழமை நான் இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்க மாட்டேன்.
திங்கக்கிழமை.
நாளைக்கு நாளைக்கு தான் நான் ரெண்டு நாள் தான் இருக்க மாட்டேன்.
ம் நாளைக்கு வெளியே போகணும்.
திங்கக்கிழமை இருப்பேன். திருவத்தூர் போகிறேன், கூழ் ஊத்துறாங்க.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை எத்தனை மணிக்கு வரணும்?
அதான் ஒரு காலைல ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்படி வாங்கலேன்.
ம் சரி. ம் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வரணும், மூணு மணிக்கெல்லாம் வரணும்.
வந்து சும்மா கனி சரியா பன்னெண்டு மணிக்கு வேணாம், மூணு மணிக்கு வாங்க. இல்லைன்னா ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள வந்துடுங்க.
சரி
கனி மட்டும் அரைஞ்சிட்டு அனுப்பிச்சிடுங்க. என்ன இந்தாங்க.
சரி.
இதை வச்சுட்டு வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும். பையன் கனி அவன் கையில கொடுங்க, அவன் கையில கொடுங்க. பையன் கனி அவன் கையில கொடுங்க.
பையன்.
இதை தொழிலுக்கு அவங்க பேரு நாடி வர வேண்டும் என்று எண்ணி இப்படி குத்தணும்.
ம் ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை குத்துற கனி இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால தான் நேராக குத்திர சொன்னது.
ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை குத்துனா எப்படி குத்தணும்?
ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை வரணுங்களா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு இங்க குத்துனாலும் பரவாயில்ல, இல்லைன்னா அங்க அங்காளம் இந்த கோயிலுக்கு பத்தியா எலமத்தம்மா கோயில் அங்காளம்மா கோயில் இருக்குல்ல, அங்க குத்துனாலும் பரவாயில்ல, சொல்லு குத்தலாம்.
சரி. ஆ, அங்காளம்மா கோயில். அங்காளம்மா கோயில்.
உங்களுக்கு அது கிட்ட தானே.
ஆமாம், பக்கத்தில்.
அப்புறம் என்ன அது குத்திருங்க. நல்லா நல்ல உச்சி நேரத்துக்கு பதினோரு மணிக்கு இப்படி
அப்போ இப்படி பதினோரு மணிக்கு இப்படி.
புரியுதுங்களா? இந்த இடத்துல எழுதிட்டு இப்படி எழுதிட்டு இப்படி குத்தணும் தலைக்கு இந்த கவுத்து.
சென்டரா இப்படி
வேணாம்,
அப்படியே விட்டுரும்.
எழுதலை நான் கூட நான் காட்டி கொடுக்குறேன். இந்த பாருங்க, எழுதுறது இப்படி எழுதணும்.
ம்
இந்த பக்கம் எழுதிட்டு குத்துறது இப்படி குத்தணும்.
ம் இப்படி.
ஆமா, இப்படி குத்தணும்.
ம் சரி.
எந்த ஷேப்பில் வேணாலும் குத்தலாம். அந்த சுற்றி
இல்ல இங்க குத்தக்கூடாது, இங்க குத்தணும்.
அங்கே தான் குத்தக்கூடாதுன்றேன். அதான்
இந்த நேராக குத்தக்கூடாது, பேரில் குத்தணும்.
பேர்ல குத்தணும். ஆமா,
தனியாக
வச்சுக்கணும்.
அப்புறம் உன் பேர் எழுதி குத்துறேன்,
ஏன்னா வர வேண்டியது என்னன்னா வந்து என்ன கொஞ்சம் கொடுப்பேன் தான்.
உன் பேர் எழுதி நான் குத்துறேன்.
அது என் பேர் எதுக்காப்பா எழுதி
இல்லை, அது நம்ம இன்னும் ரெண்டு இன்னொரு இன்னொரு இடத்துல கூட வரணும் பணம். அது
ஒண்ணு ஒன்னா குத்துனா தான் நமக்கு சக்தி.
ஒவ்வொன்றா இது பண்ணு.
ரெண்டு மூணு குத்தணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகும்.
அது
ஒண்ணு ஒன்னா நாட வச்சுக்கலாம். எது மெயின் விஷயமோ அதை மெயினா குத்துங்க.
சரிங்க.
சிம்பிளா இதை நம்ம வச்சுக்கலாம். என்ன, அவன் உன் மேல நிறைய வஞ்சமா இருக்கிறான், புரியுதா? உன்னை அழிக்கணும்னு நினைச்சிட்டான். ரெண்டாவது, உங்க வீட்டுக்காரர் வந்து உனக்கு பக்கபலமா இருக்கிறாரு. அவரு வந்து உன் திசை பக்கம் இருக்கக்கூடாது, ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையாகி நீங்க பிரியணும். இதே ஊர்ல இருக்க ஒரு திருநங்கை கையில கொடுத்து செய்ய சொல்லிக்கிறான். இதை கொடுத்து செய்ய சொன்னா அவனுக்கு செய்ய தெரியாது, இவங்களுக்கு செய்ய தெரியாது. மூணு கையும் மாறி இருக்குது. மலையனூர் மண்ணுல காசு வெட்டி போட்டுக்கிறான். பூசணிக்காய வாங்கி எட்டா வகுந்துக்கிறான். எட்டா வகுந்து எட்டு திசையில போட்டு எட்டு கட்டு போட்டு செஞ்சுக்கிறான். ஆனா அவனுக்கு செய்ய தெரியாதனால அது சரியா பலிக்கல. ஆனாலும் அந்த மண்ணுல செஞ்சா கேடு நிறைய காட்டும். ஒண்ணுமே தெரியலனாலும் அந்த மண்ணுல மண்ணை பிடிச்சி புளியார வச்சா கூட பழம் நிறைய.
சரி சரி.
அந்த மண்ணுக்குள்ள சக்தி அதுதான். அதனால எப்பேற்பட்ட வேலைக்காரர்கள், வேலை தெரியாத வேலைக்காரர் கூட எடுக்கிறது அந்த மண்ணுல, அதனால தான்.
ம்
புரியுதுங்களா? ஏன்னா மண்ணை பொண்ணு ஆக்குற மண்ணு அந்த மண்ணு தான்.
ம்
அதனால அந்த மண்ணுல எட்டா போட்டு மயானத்திலே செஞ்சுக்கிறான்.
ம்
மயானத்திலே செஞ்சுக்கிறான்.
ம் ம்.
நம்ம சொல்ல கலியம்மா இருக்கிறாங்களா, அந்த மயானத்திலே செஞ்சுக்கிறான் அவன். அதை முறியடிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, நீ இருக்கிற இடத்துக்கு நீ இப்ப இருக்கிறது வாடகை வீடு தானே?
இல்லை, சொந்த வீடுங்க.
சூப்பர், அப்படி போற அதான் சக்கனா. அவன் வீட்டுக்குன்னு செஞ்சானா நீ வீடை மாறிட்டா உன்னை அதை தொடாது. வீடு மண்ணோட மண்ணாகணும்னா. ஆனா உன் தலைக்குன்னு செஞ்சானா நீ எங்க போனாலும் அது தீராது.
ம்
அப்போ உன் தலையை கருத்துக்கணும். ஏன்னா எத்தனை வீட்டுக்கு நீ மாறினாலும் அது உன்னை விடாது. அவன் வீட்டுக்குன்னு செஞ்சானா உன் தலைக்கு செஞ்சானா தெரிஞ்சுக்கணும்னா இதை உன் வீட்டுல வச்சு எடுத்துடணும். செவ்வாய்க்கிழமை எடுத்துணுவா, ஞாயிற்றுக்கிழமை நான் கிடையாது.
பூஜை பூஜை அறையில் வைக்கலாங்களா?
பூஜை அறையில தான் வைக்கணும்.
வீட்டுக்குள்ள அமாவாசை தாம்மா வழிபட்டுருக்கோம். இப்போ அங்காள சக்கரை தாலி வச்சு தான் வழிபட்டுனுக்கிறேன்.
நீ
இப்போ வெளியே இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு வருஷமா நான் செய்வேன் செய்கிறேன் செய்வேன் செய்கிறேன், நீ தேவடியா தேவடியான்னு சொல்லி வர அம்மா இந்த அமாவாசை வந்து என் தாலி என் ட்ரெஸ்ஸு என் மண்டை மாலை இருந்து அறுத்து போட்டு அவங்க பொண்டாட்டி அவ்வளோ அசிங்கப்படுத்தி இது பண்ண. அதுக்கப்புறம் தான் இந்த அசிங்கம் இந்த மாதிரி பிரச்சனை வீடு பக்கத்து வீட்டுக்காரங்களே தான்.
யாரு பண்ணுது? உன் சொந்த வீடு தானே, அவங்க எப்படி கேட்பாங்க?
நான் வீடு கனி வாசலை கனி சுற்றி போடுறோம் அம்மாவுக்கு.
வாசலில் கனி சுற்றி போடுறோமா அம்மாவுக்கு?
அது வந்து நான் செய்வேன் செய்கிறேன் செய்வேன் செய்கிறேன்னு ரெண்டு வருஷமா சொல்லி சொல்லி இப்போவும் அதை இது பண்ணி அவங்க
அம்மாவுக்கு கனி
அவன் தான் வந்து தூண்டி விட்டுருக்கான், இந்த மாதிரி செய்யுங்க இருக்கு.
நாங்கள் ஸ்டேஷன் ஸ்டேஷனுக்கு போனால் எங்கள் அக்கா தான் எல்லாத்துக்குமே காரணம்.
யார் அக்கா?
எங்கள் அக்கா சொந்த அக்கா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கா, அவள் தான் காரணம். ஏன்னா நாங்களும் ரெண்டு வருஷமா பேசாமல் இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் சண்டை சச்சரவு நிறைய வர ஆரம்பிச்சதுமா எங்களுக்கு.
சரி, இந்த கனி வச்சு எடுத்துன்னு வா. நம்ம எதுவுமே தெரியாம பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா இவங்க தான் செய்வாங்கன்னு நம்ம நினைச்சு பார்த்தோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க.
இல்லைம்மா, கனி எத்தாந்து என் கை என் வீட்டுக்கார கையில் கொடுத்தாம்மா. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எத்தாந்து கனி ஒன்று கொடுத்தா.
யார் கொடுத்தா?
எங்கள் அக்காவே எத்தாந்து கொடுத்தா.
ஆ
அவங்க வீ மாமியார் மேலே வந்து அங்காள சுப்பர் காளி வருதுன்னு சொன்னதால ஏதோ பேய் இருக்குது அப்படி இருக்குதுன்னு எத்தாந்து கொடுத்தா. அதுக்கப்புறம் தாம்மா எங்களுக்கு கஷ்டம் மேலே கஷ்டம், பணம் வரவு இல்லை, ரொம்ப அடி மேலே அடிம்மா எங்களுக்கு.
சரி, அம்மா கலசம் வச்சு கும்பிட்றியா?
இல்லை இல்லை, சிலை சின்ன சிலை.
சிலை வச்சு இது பண்ணுறேன்.
என்ன சிலை?
குட்டி சிலை வாங்கி வச்சிருக்கேன்.
சின்ன அங்காள அங்காள மசாலா வாங்கி வச்சுருக்கேன்.
என்ன சிலை?
அம்மாவோட ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சு அதை வழிபடுறேன்.
அங்காளம்மா சிலைன்னா எப்படி இதில் சுண்ணாம்பு இல்லை ரெடி பண்ணுறது?
ஆ, இல்லை இல்லை, மண் சிலை, மண் சிலை அது
ம மண் சிலை மண் சிலைம்மா, மண் சிலை
மண் சிலை.
மண் சிலை.
எங்கே ரெடி பண்ணீங்க அது?
அம்மா வச்சு நான் வழிபடுறேன்.
இல்ல
மலையனூர்லேயே வாங்கிட்டு வந்தோம்மா.
ஆ,
ம விற்கிறாங்கல்ல இப்ப மாரியம்மா சிலை மசாலா சிலை மாதிரி.
மலைய
ஆ
மலையூரா?
அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு
இப்போ மாரியம்மா சிலை மங்காள சிலை எல்லாமே ஒண்ணுதான், நம்ம வழிபடுறதுலதான் இருக்குது.
ஆ, அந்த உருவத்தை கொடுத்து நம்ம வழி.
ஆமா, உருவம் நம்ம வந்து எந்த சிலை வாங்கி வந்து வைக்கிறோமோ அந்த சிலையில நம்ம வந்து இந்த உருவத்தை ஏத்தணும்.
சரி சரி சரி.
ஆமாம்,
எந்த சாமி கும்பிடுறோமோ அந்த உருவத்தை ஏத்தணும். இப்ப
அப்படியே எடுத்து வந்து வச்சு கும்பிட்டீங்களா இல்லை அதுக்கு எதனா இது கொடுத்தீங்க?
பூஜை பண்ணுறது எல்லாமே பண்ணி தான் நான் அதை உட்கார வச்சது. சும்மா எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி போட்டு அதை
ஏதோ பூஜைன்னா சும்மா இல்லை, எதனா பண்ணுறீங்க.
இந்த கண்ணி வச்சு எடுத்துட்டு வா, நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
இப்போ வீடு வேற இடத்துல மாறலான்னு
நீ
அதை தான்
இருக்கிறோம்.
வச்சு எடுத்துட்டு வந்தாதான் மாறுதா மாறலையான்றதே தெரியும்.
சரி,
அவன் வந்து உனக்கு செஞ்சு
சொந்த சொந்த வீடு தானே அது? சொந்த வீடு தானே?
சொந்த வீடே தான். ஆனால் எல்லாம் ஸ்டேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஆளுங்க இருக்கிறதால உனக்கு எந்த இதுவும் கிடையாது.
அந்த இடத்துல ஃபுல்லாவே திருநங்கை தான் இருக்காங்களா?
திருநங்கை யாரும் இல்லைம்மா.
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் ஒரே ஜாதிக்காரங்க.
பக்கத்தில் எல்லாருமே வந்து ஜாதி கிடையாது, ஒரு ஜாதின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே இருக்கிறதால அந்த இடமே உங்களுக்கு வேண்டாம்.
சரி, அப்ப சொந்த வீடு விட்டு அது வாடகை விட்டு போறதுக்கா?
ஆ வாடகை வீடு நம்ம வாடகை வீட்டுக்கே போயிடலாம்.
அப்போ உன் சொந்த வீட்லயே உன்னால செய்ய முடியல கட்டுப்படுத்துறேன் போது நீ வாடகை வீட்டுக்கு போனா அம்மா வச்சிருந்தா உன்னை வழிபட்டா விடுவாங்களா? எந்த ஹவுஸ் ஓனர் விடுவாங்க?
அங்கே அங்கே விட சொன்னாங்க, விட்டாங்க. கேட்டு தானே இது பண்ணோம்.
எங்கே எந்த இடத்துல?
இன்னைக்கு விடுவாங்க பாப்பா.
ஆ, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு விடுவாங்க.
ஒண்ணு சொல்லட்டா, ஒரு வாடகை வீட்டுனா கனி போனீன்னா ஒரு நேரம் கனி உடைக்குது விடுவாங்க, ரெண்டு நேரம் கனி உடைக்குது விடுவாங்க, மூணாவது நாள் நீ கனி உடைக்கிற நேரம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கீடு காய்ச்சுன்னா உடனே உன்னை காலி பண்ணணும். அப்ப எத்தனை வீட நீ காலி பண்ணுவ? உன் வீடை நீ கைப்பற்றி வச்சுக்கோ, அந்த இடத்த நீ யாரும் வாய் திறக்காத அளவுக்கு நீ பண்ணி வச்சுக்கோ, புரியுதா?
சரிங்க சரிங்க ம் சரி
அதுதான் நன்மை. நான் அதே மாதிரி ஆசை பாசத்துக்கு வந்து இடத்த வந்து இந்த இந்த வயசு வந்து ஏற கட்டுற வயசு இல்லை.
சரி
புரியுதா? அதனால உன்னுடைய இது சாமி கும்பிடு கும்பிடு, அம்மா தெரிய போடு, நீ இருக்கிறது இருந்துக்கோ. என்னடா அம்மா சொல்றேன்னு நினைக்காத. ஏன்னா உள் மனசுக்குள்ள ஆசை அதிகமா இருக்குது, அவருக்கும் அதிகமா இருக்குது. ஆனா அவர் வேம்புக்குன்னா நீ சொல்றதை கேக்குறாரு. ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப எப்படி சொல்றது, சொல்ல முடியாத அளவுக்கு வச்சுக்காரு. இவ இதனால தொட்டா இவ ஏதாச்சும் பண்ணுவாளோ, இவ ஏதாவது இது பண்ணுவாளோ, இவ கொச்சு பண்ண அப்படின்ற மாதிரி எண்ணம் அவருக்கு இருக்குது. புரியுதா? அதனால அந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில கழுவுறது பலிக்காது பாப்பா. நம்ம குடும்பத்தை நம்மளே அழிச்சிடும்.
சரிங்க சரிங்க.
புரியுதா? சந்தோஷமா இருக்குது. எந்த தாயுமே சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். ஒரு அம்மா வீட்டுக்கு போறோம், எதுக்கு போறோம்? சந்தோஷமா இருக்குதா போறோம். அந்த மாதிரி எந்த அம்மாவும் பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தா வேணான்னு சொல்ல மாட்டா. தாய்க்குள்ள மகிமை அதுதான்.
சரிங்க.
புரியுதா? நம்மளா சேர்ந்து விட்டுறதுதான்.
ஆமாங்க.
என்ன எங்க மேல ஆயிரம் பேர் இருக்காங்க, அதனால வசந்தி யார் கட்டுறதுதான் தவிர எந்த தாயுமே ஒரு பிள்ளைய வந்து நீ எனக்கு இப்படிதான் துறவியா வரணும்னு எந்த தாயுமே சொல்ல மாட்டான். புரியுதா? அதனால நீ உனக்கு தேவையான டைம்ல ஒதுக்கிடு, வெள்ளிச்சவா ஒதுக்கிடு, மத்த நாள்ல நீ சந்தோஷமா இரு.
சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
ஏன்னா அதுவே நம்மளுக்கு ஒரு சாபனியாயிடும்.
சரிங்க.
என்ன? சரி.
ம்.